அனைவருக்கும் வணக்கம். உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் வசித்து வருபவர்தான் உமேஷ், வயது 22. இவரது அண்ணனின் மனைவிதான் மஞ்சு. இந்த நிலையில்தான் மஞ்சுவின் சகோதரிக்கும் உமேஷுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அது நாளடைவில் காதலாகவும் மாறியது. இருவரும் தீவிரமாக காதலித்து வந்துள்ளனர். அடிக்கடி இவர்கள் இருவரும் தனிமையில் சந்தித்து தங்களுடைய காதலையும் வளர்த்து வந்துள்ளனர். ஆனால் இவரது காதலுக்கு உமேஷின் பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்தனர். மேலும் அவருக்கு வேறொரு இடத்தில் பெண் பார்த்து திருமணமும் பேசி முடிவு செய்தனர். இதனை அறிந்த மஞ்சுவின் தங்கை அதிர்ச்சியும் அடைந்தார். மேலும் மனவேதனையில் அவர் செய்வதறியாது திகைத்து போயும் இருந்தார். அவர் உமேஷை சந்தித்து தன்னை திருமணம் செய்து கொள்ள கோரியும் பேசியிருக்கிறார். ஆனால் அதற்கோ உமேஷ் மறுத்தும் விட்டார். இந்த நிலையில்தான் தனது தங்கையின் நிலையை கண்ட மஞ்சு ஆத்திரத்தில் உமேஷை பழிவாங்கவும் எண்ணினார். இதற்காக அவர் தக்க சமயம் பார்த்து காத்தும் இருந்தார். கடந்த 16ஆம் தேதி வீட்டில் அனைவருமே தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் மஞ்சு நள்ளிரவில் இருந்து உமேஷின் அறைக்கு சென்றிருக்கிறார். அங்கு உமேஷும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் கத்தியால் அவரது மர்ம உறுப்பை வெட்டி துண்டித்துள்ளார். இனி தன் தங்கை போல வேறு யாரையும் இவன் ஏமாற்றக்கூடாது, அதற்காக இவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி அவனுடைய மர்ம உறுப்பை அறுத்து வெட்டி தூக்கி வீசியுள்ளார். மேலும் அதை அங்கே வீசிவிட்டு அவர் அங்கிருந்து தப்பி ஓடியும் விட்டார். இதனால் வலி தாங்க முடியாமல் உமேஷ் அலறி துடித்துள்ளார். அவரது கூச்சல் சத்தத்தை கேட்ட குடும்பத்தினர் விழித்தெழுந்து ஓடிச் சென்று பார்த்தபோது அங்கு உமேஷ் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து கொண்டிருந்ததையும் அவரது மர்ம உறுப்பு அங்கே துண்டித்த நிலையில் கிடப்பதையும் பார்த்து அதிர்ச்சியும் அடைந்தனர். பின்னர் அவரை பிரயாக்ராஜில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையிலும் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை பெற்று தற்போது உமேஷ் உடல்நிலை தேறியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து பிரயாகராஜ் டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த மஞ்சுவையும் கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.